அதிகாரம் முப்பத்தி ஐந்து அப்பொழுது கடவுள் யாப்போவை நோக்கி நீ எழுந்து பெத்தேலுக்கு போய் அங்கே குடியிரு உன் சகோதரன் ஏசாவிடம் இருந்து தப்பி உனக்கு தோன்றின இறைவனுக்கு அவ்விடத்தில் ஒரு பலிபீடத்தை எழுப்பு என்றார் யாக்கோபு தம் வீட்டாரையும் அவரோடு இருந்த அனைவரையும் நோக்கி உங்களிடம் உள்ள வேற்று தெய்வங்களின் சிலைகளை அகற்றிவிட்டு உங்களை தூய்மைப்படுத்தி உங்கள் உடைகளை மாற்றிக் கொள்ளுங்கள் எழுந்து வாருங்கள் செல்வோம் அங்கே என் துன்ப நாளில் என்ழி நான் சென்ற இறைவனுக்கு ஒரு பலிபிடத்தை எழுப்புவேன் என்றார் அப்படியே அவர்கள் தங்களிடம் எல்லா வேற்று தெய்வங்களின் சிலைகளையும் தங்கள் காதனிகளையும் யாக்கோபின் கையில் கொடுக்க அவர் அவற்றுஐ தேக்கிம் அரியியிருந்து ஒரு கருவாளி மரத்தின் அரியியை புதைத்தார் அவர்கள் புறப்பட்டு சென்றபொழுது அவர்களை சூழ்ந்திருந்த எல்லா நகரத்தினருக்கும் கடவுள் திகிலூட்டினார் எனவே அவர்கள் யாக்கோபின் புதல்வரை தொடகிச் செல்லவில்லை இவ்வாறு யாக்கோபும் அவரோடு இருந்த எல்லா மக்களும் வந்து சேர்ந்தனர் வலிமிடத்தை கட்டி எழுப்பி தம் சகோதரனிடமிருந்து அவருக்கு வெளிப்படுத்தியதால் அந்த இடத்திற்கு ஏல் பெத்தேல் என்று பெயரிட்டார் அப்பொழுது ரெபேக்காவின் பணிப்பெண்ணாகிய

ஆசி வழங்கினார் கடவுள் அவரை நோக்கி உன் பெயர் யாக்கோபு இனிமேல் நீ யாக்கோபு என்று அழைக்கப்பட மாட்டாய் உன் பெயர் இஸ்ரேல் எனப்படும் என்று உரைத்து இஸ்ரேல் என்று அவருக்கு பெயரிட்டார் மேலும் கடவுள் அவரை நோக்கி நானே எல்லாம் உள்ள இறைவன் நீ கழுவி பெருதக் கடவாய் ஓரினமும் மக்களினங்களின் கூட்டமும் உன்னிடமிருந்து தோன்றும் அரசர்களும் உன் வழிமரவு உதிப்பார்கள் ஆபிரகாம் ஈசாவுக்கு நான் அளித்த நாட்டை உனக்கும் உனக்கு பின் உன் வழிமரபினருக்கும் கொடுப்பேன் என்றார் கடவுள் அவரோடு பேசிய இடத்த நின்று மேலெழம்பி சென்றார் யாக்கோபு தம்மோடு கடவுள் பேசிய அந்த இடத்தில் ஒரு கல் தூணை நினைவு தூணாக நாட்டி அதன் மேல் நியமப்பலியையும் எண்ணெயையும் பார்த்தார் யாக்கோபு தம்மோடு கடவுள் பேசிய அந்த இடத்திற்கு என்று பெயரிட்டார் பின்பு அவர்கள் பெத்தேலை விட்டு புறப்பட்டனர் சற்று தொலைவில் அவர்கள் இருந்த பொழுது அங்கே வந்தது அப்பொழுது அவர் மிகவும் வேதனைப்பட்டார் பேறுகால வேதனையால் அவர் துடித்துக் கொண்டிருக்கையில் மருத்துவ பெண் அவரை நோக்கி அஞ்சாதே உனக்கு இன்னொரு மகன் பிறந்துள்ளான் என்றாள் அவர் சாக கிடந்து உயிர் பிரியும் வேளையில் அவனுக்கு என்று பெயரிட்டார் அவன் தந்தையோ அவனை என்று அழைத்தார் இவ்வாறு ராகேல் இறந்து போக பெட்லேன் என்ற எப்ராத்திற்கு செல்லும் வழியில் அடக்கம் செய்யப்பட்டார் யாக்கோவு அவருடைய கல்லறையின் மேல் ஒரு நினைவு தூணை நாட்டி வைத்தார் இன்று வரை அது ராக்கேனின் கல்லறைக்கு நினைவு தூணாக இருக்கின்றது மீண்டும் இஸ்ரேல் அங்கிருந்து புறப்பட்டு மிக்தால் ஏத்தேருக்கு அப்பால் கூடாரம் அடித்தார் இஸ்ரேல் அந்நிலப்பகுதியில் குடியிருந்த பொழுது ரூபன் தன் தந்தையின் மறுமனைவி ஆகிய பிளக்காவுடன் உடலுறவு கொண்டான் இஸ்ரேல் அதை கேள்விப்பட்டார் யாக்கோவின் புதல்வர்கள் பன்னிருவரின் பெயர்களாவன லேயாவின் புதல்வர்கள் யாக்கோவின் தலைமகன் ரூபன் சிமியோன் லேவி யூதா இசக்கார் செபுலோன் ராகேலின் புதல்வர்கள் யோசேப்பு பென்யமின் ராகேலின் பணிப்பெண் இலக்காவின் புதல்வர்கள் தான் நப்தலி லேயாவின் பணிப்பெண் சில்பாவின் புதல்வர்கள் கார்த்து ஆசேர் இவர்கள் யாக்கோவுக்கு பதானராமில் பிறந்தவர்கள் ஆபிரகாமும் ஈசாக்கும் வாழ்ந்த இடம் கிரியத்து அர்பா என்று எபிரோன் ஆகும் யாகோபு தம் தந்தை ஈசாக்கிடம் மம்ரே என்னும் கிரியத்து அர்பாவுக்கு வந்தார் அதுவே ஆபிரகாமும் ஈசாக்கும் குடியிருந்த எபிரோனாகும் ஈசாக்கு நூற்றி ஆண்டுகள் வாழ்ந்தார் அவர் வயது முதிர்ந்தவராய் இறந்து தம் மூதாதையருடன் சேர்த்து கொள்ளப்பட்டார் அவர் புதல்வர்கள் ஏசாவும் யாக்கோவும் அவரை அடக்கம் செய்தனர்